பூசு மலர்பாதம்.
2025ஆம் ஆண்டுக்கான sanipeyarchi மார்ச் 29ஆம் தேதி நடக்கும் என சில ஜோதிடர்கள் தெரிவித்திருந்த நிலையில், sanipeyarchi இந்த ஆண்டு கிடையாது, அடுத்த ஆண்டுதான் நடைபெறும் என திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் தெரிவித்திருப்பது பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றி இந்த மாற்றம் நடந்திருப்பதாக இதற்கு காரணமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சனி பூமியிலிருந்து பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு கோள். அப்படி இருக்க அந்த கோளால் பூமியில் இருக்கும் மனிதர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? உண்மையில் அறிவியல் பூர்வமாக sanipeyarchi என்றால் என்ன? இந்த காணொளியில் சற்று விரிவாக பார்க்கலாம். சூரிய குடும்பத்தில் ஆறாவது கோளாக இருப்பது சனி. இந்த கோளை கிரேக்கர்களும் ரோமானியர்களும் முக்கிய கடவுளாக வழிபட்டதாக நாசா கூறுகிறது. சூரியனை சுற்றி வர பூமி 365 நாட்கள் எடுத்துக்கொள்வதைப் போல சனி கிரகத்திற்கு சூரியனை சுற்றி வர 30 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. பொதுவாக ஜாதகமும் சோதிடமும் பழமையான பூமி கொள்கை எனப்படும் பூமியை மையமாக வைத்து கோள்கள் அனைத்தும் சுற்றி வருவதைக் கொண்டே இன்றளவும் கணிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி என ஜாதகத்தில் 9 கிரகங்கள் உள்ளன. சோதிடத்தில் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியுமே மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் 12 ராசிகள் உள்ள சூரிய வீதியில் சனி ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 2.5 ஆண்டுகள் காணப்படும். இதை வைத்தே அந்த ராசியை சனி பிடித்துள்ளதாக சோதிடர்கள் குறிப்பிடுகின்றனர். 2.5 ஆண்டுகள் கழித்து சனி அந்த ராசியிலிருந்து விலகி அடுத்த ராசிக்கு இடம்பெயரும். இதனைத்தான் sanipeyarchi என அழைக்கின்றனர். ஆனால் இதற்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் இல்லை. இதை அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் விஞ்ஞானியுமான வெங்கடேஸ்வரன் கூறுகிறார்.
அந்த அதனுடைய பாதை இருக்கு இல்லையா, சனியினுடைய பாதை, அதை சுத்துறதுக்கு 30 வருஷம் ஆகும். இப்போ இதான் வந்து ஒரு கோள்னு வச்சுப்போம். நீங்க தான் பூமியிலேருந்து பாக்குறீங்க, அல்லது நேயர்கள் தான் பூமியிலேருந்து பாக்குறாங்க. நான் தான் வந்து ஒரு பின்னாடி இருக்கிற ஒரு நாள் மீன், தோல் மீன் வச்சுப்போமே, நட்சத்திரம்னு வச்சுப்போமே. இந்த கோள் இப்படி நகர்ந்து வரும்போது இந்த மீன் பக்கத்துல வந்துருச்சு, இது போனதும் தாண்டி போச்சுன்னு சொல்லுவீங்க. பட் இது வந்து உங்க பார்வையில இருந்து தானே. இப்போ இங்க யாராவது நின்று இதை பார்த்தா அது தாண்டி போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? சோ சூரிய மைய பார்வையில இருந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பொருள் கிடையாது. இது வந்து பூமியிலிருந்து பார்க்கும்போது நம்ம வந்து எளிதாக வான் பொருட்கள் வந்து எந்தெந்த நிலையில இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வானவியல்ல கண்டுபிடிச்ச ஒரு கணித முறையை இந்த ஜோதிடர்கள் போன்றவர்கள் வந்து தப்பா பயன்படுத்தி அதுக்கு வேற பல கற்பிதங்கள்லாம் செஞ்சு சனி இங்கேருந்து அங்க பெயர்ந்து போச்சுன்னா உங்க தலையில இடி விழும், இப்படிலாம் ஒரு போலியெல்லாம் பரப்புறாங்க. இதுதான் வந்து அது வேற விஷயம்.
ஜோதிடர்களின் கருத்துப்படி தற்போது சனி கும்பராசியில் உள்ளது. அப்படியெனில் கும்பம் அதற்கு பின்னுள்ள மீனராசி மற்றும் முன்னுள்ள மகர ராசி உடையவர்கள் மீது சனியின் பாதிப்பு இருக்கும் என ஜோதிடர்கள் எச்சரிக்கின்றனர். இதையே ஏழரை சனி என்றும் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இந்த கூற்றை முற்றிலுமாக நிராகரிக்கும் வெங்கடேஸ்வரன் சனிக்கோள் தற்போது மீனத்திலிருந்து மேஷத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக குறிப்பிடுகிறார்.
சூரியன் மையமா வச்சு இப்ப நம்ம இந்த ரெக்கார்ட் பண்றோம் இல்லையா, இந்த ரெக்கார்ட் பண்ற மார்ச் 26ஆம் தேதி மாலை 5:32 17:32க்கு இந்திய நேரப்படி கோள்கள் எங்கெங்க இருக்கு, சூரியனை சுத்தி கோள்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த படத்துல பாக்குறீங்க. கொஞ்சம் நல்லா கவனமா பாருங்க. இதுல வந்து ராசி கீசிலாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து என்ன பாக்குறீங்க, பூமி மையத்துல இருக்கு. பூமி மையத்துல இருக்கு. பூமியை சுத்தி நான் வந்து 12 பிரிவா பிரிச்சுட்டேன். இந்த 12 பிரிவுக்கும் நம்ம வந்து அந்த நம்ம பொதுவா ராசிலாம் சொல்லுவோம் இல்லையா, கும்பம் மீனம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இது இங்க இருக்கு. இதன்படி பார்த்தா கூட சனி எங்க இருக்கு? சனி வந்து மீனத்திலிருந்து ஏரிஸ் அதுக்கு தான் போயிட்டு இருக்கு. மீனத்துல வந்து மட்டும் இல்ல, மீனத்துல அதனுடைய காலம் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஓகே, இது வந்து அறிவியல், வானவியல். ஓகே, இப்போ வந்து ஜோதிடத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இது வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஜோதிடத்துல. மேலை நாட்டு ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க, அங்கேயும் வந்து கும்பத்திலிருந்து ஏரிஸ்க்கு போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அப்ப நீங்க என்ன பார்க்கலாம்னு சொன்னா, ஜோதிடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தவறா இருக்கு.
இது தவிர வாக்கியம், திருக்கணிதம் என இருவகையான பஞ்சாங்கங்களிலும் தவறு இருப்பதாக கூறும் வெங்கடேஸ்வரன், அறிவியல் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் சூழலில் முன்னோர்கள் சொல்லிச் சென்றதை முற்றிலுமாக ஏற்க முடியாது என்கிறார்.
திருக்கணிதம் கரெக்டா, வாக்கியம் கரெக்டா அப்படின்னு என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, எரியிற கொள்ளியில எந்த கொள்ளி கரெக்டுன்னு சொல்லுவோம். ரெண்டுமே நான் சொன்ன திருக்கணிதம் அறிவியலோட இணைஞ்சு இருந்திருக்கணும். ஆனா அன்னைக்கு வந்த இந்த நிர்பந்தங்களின் காரணமாக, பல சமரசங்கள் செய்ததன் காரணமாக திருக்கணிதமும் முழுமையாக ஆகல. புரியுதுங்களா? ஸோ அதால வந்து ரெண்டுமே வந்து பிழை இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிரகண கணிப்புல பிழைன்னு, அந்த இடத்துலயும் பிழை இருக்கு. ஸோ இந்த பிழை நீக்கம் வந்து செய்யறதுக்கு தயாரா இல்லை. ஒரு பத்தாம் பசலித்தனமாக இதெல்லாம் கடவுள் கொடுத்தது, நம்ம மாத்தக்கூடாது அப்படின்னு ஒரு இதுல ஓட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அதுல வர பிரச்சனை. ராமாயணத்துல பாத்தீங்கன்னா பூமி தட்டைன்னு எழுதி வச்சிருக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பூமி தட்டைன்னு உட்காந்து போறீங்களா? இன்னொரு ஒரு புக்கை பாத்தீங்கன்னா மனுஷன் வந்து ஒருத்தன் வந்து இப்படி பிறந்தா, இன்னொருத்த இப்படி பிறந்தா, இன்னொருத்த இப்படி பிறந்தான்னு எழுதி வச்சிருக்கு. அந்த புக்கை வச்சு இன்னைக்கும் அப்படித்தான் சொல்ல போறீங்களா? இல்ல இல்ல, சொல்லக்கூடாது, இல்ல தப்பு இல்ல அது. ஸோ முன்னோர்கள் சொன்னாங்கிறதுனாலேயே ஒரு விஷயம் தப்பும் கிடையாது, முன்னோர்கள் சொன்னாங்கிறதுனாலேயே ஒரு விஷயம் கரெக்டும் கிடையாது.